தெர்மோடைனாமிக்ஸில் என்ட்ராபிக்கு ஒரு சூப்பரான example இந்த கடலை மிட்டாய் மேக் பண்ணுறதை வச்சு பார்த்துடலாம். இனிஷியலாக இந்த சீனிப்பாகு வெல்லம் பாகை வந்து மிக்ஸ் பண்ணிக்கிடுறாங்க. அது கூட இந்த கடலைப்பருப்பை அரைச்சதை போட்டு இந்த மிக்ஸ் பண்ணிக்கிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த மொத்தமாக எடுத்தாச்சு. இனிஷியலாக என்ட்ராபி கம்மியாக இருக்குது. இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணும்போது என்ட்ராபி வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகுது. ஃபஸ்ட்டாக என்ட்ராபி கம்மியாக இருந்தது. இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணும்போது என்ட்ராபி வந்துட்டு அதிகமாகுது, இன்க்ரீசஸ் ஆகுது. அதுக்கப்புறமா இந்த கட்டிங் பண்ணுவாங்க. அதை கட்டிங் எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். அப்போ கட்டிங் பண்ணும்போது இன்னுமே என்ட்ராபி வந்துட்டு இதில் இன்க்ரீஸ் ஆகும். கட் பண்ணுறதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு சின்ன இன்ஸ்ட்ருமெண்ட் ஒன்று வச்சுக்கிறாங்க. அதை வச்சு பாருங்கள், அழகாக வரிசையாக அது வந்துட்டு ஒரு லைன் மாதிரி போகுது. அதுக்கப்புறமா அடுத்ததுக்கு இன்னொரு இன்ஸ்ட்ருமெண்ட்டு அதே தான், கொஞ்சம் சைஸ் மட்டும் வேரி ஆகுது. அதை வச்சு பண்ணுறாங்க. இப்போ என்ட்ராபி இன்னும் இன்க்ரீஸ் ஆகுது. அதை உடைக்கும் போது இன்னும் இன்க்ரீஸ் ஆகுது.